வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா, அண்ணா அவரோட பொன்னான வாயில முத்து முத்தான வார்த்தைகளை வந்து உதிர்த்திருக்காரு. யாரை பத்தினா பெரியார் பத்தி. நேற்று என்ன சொல்லிருக்காருன்னா, பெரியார் வந்து சொன்னாராமா, உங்களோட பாலியல் இச்சை தீர்த்துக்கணும் அப்படின்னா உங்களோட அம்மா தங்கச்சி கிட்டலாம் வந்து தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்லிட்டு நேற்று ஒரு அவதூறை பரப்பியிருக்காரு. இது வந்து உண்மையான்னு கேட்டா கிடையாது. அப்புறம் இந்த நாம் தமிழர் ஜாம்பிஸ்லாம் வந்து ஏதோ ஏதோ ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு இங்க பாருங்க குடியரசுல வந்திருக்குது அப்படின்லாம் போட்டிருக்கிறாங்க. இவங்க எத்தனாம் தேதி குடியரசுல வந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்களோ அதுல நாலு பக்கமும் எடுத்து ஸ்கிரீன்ஷாட்ஸ் போட்டாச்சு. அதுல அந்த மாதிரி எந்த ஒரு நியூஸும் வரல. இவரு சொல்ற அன்னைக்கு அதுல என்ன வந்திருக்கு அப்படின்னா, பிள்ளையார் சிலை உடைக்கிறத பத்தி தான் பெரியார் எழுதியிருக்காரு. மத்தபடி இவரு சொல்ற மாதிரிலாம் அவர் எதையும் சொல்லல. ஏன்னா நீ தான் இலங்கை போன, அதை பண்ணுன, இதை பண்ணுன, அங்கிருந்து எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணாங்க, ஆனா நான் வர்றப்ப வந்து புடுங்கி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு என்னென்னமோ கதை சொல்ற. சாரி, நீ கதையே சொல்ல மாட்ட, நீ ஒரு பொய் பேசாத ஹரிச்சந்திரன் தான். ஏன் இதுக்கு வந்து ஒரு ப்ரூஃப் தர முடியல? இப்ப ஊரே சேர்ந்து காரி துப்புது. அது இல்லாம ராமகிருஷ்ணன் தோழர் வேற உங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லிருக்காரு. நீ வீட்டுல இல்லாம எங்க ஓடி போன? நீ அப்படியே அந்த ப்ரூஃபை தூக்கி மூஞ்சில எறியலாம்ல. இங்க பாத்தீங்களா, உங்க உங்க பெரியார் இதுதான் சொல்லிருக்காரு, இவரை தான் நீங்க தந்தை பெரியார்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அந்த ப்ரூஃபை தூக்கி அடிக்க வேண்டியது தானே. வாயின்னு ஒண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்குலாம் பேசக்கூடாது. அதாவது இப்ப அண்ணனுக்கு வந்திருக்கிறது என்னன்னா பெரியார் ஃபோபியா. அவருக்கு பெரியார் பேரை கேட்டாவே அவருக்கு ஒரே பயமா இருக்குது. அதனால அவருக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் உளர ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப நம்ம ஒருத்தரை எதிர்க்கணும் அப்படின்னா நம்ம கருத்தியெல்லாம் எதிர்ப்போம். நம்ம கிட்ட கருத்து எதுவும் இல்லை, ஆனாலும் அவங்களை எப்படியாவது எதிர்த்தே தீரணும் அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கீழே இறங்கி அவங்கள வந்து பர்சனல் அட்டாக் பண்ண ஆரம்பிப்போம். அதான் இப்ப அண்ணனும் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து கருத்தியெல்லாம் எதிர்க்க தெரியல, அதனால கண்டதையும் உளறிட்டு இருக்காரு. நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பேத்தலாஜிக்கல் லையர்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு எப்படின்னா பொய் சொல்றது வந்து ஒரு நோயா இருக்கும். அந்த நோயில பொய் சொல்லி பொய் சொல்லி கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆயிடும்னா, அந்த பொய் சொன்னதெல்லாம் உண்மை, அவங்க வந்து அந்த ஒரு கதாபாத்திரமாவே மாற ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி அண்ணா வந்து கட்சி என்னோடது, இந்த கட்சியில நான் தான் பண்ணினேன், நான் தான் கட்சியை வளர்த்தேன் அப்படின்னு அவர் பொய் சொல்லி சொல்லி அவர் என்ன ஆயிட்டாருன்னா, அவர் கட்சி தலைவராகவும் இருக்கிறாரு, கட்சியோட நான்காம் தர பேச்சாளர் மாதிரி மாறிட்டாரு. ஏன்னா எல்லா கட்சியிலையும் இந்த மாதிரி வந்து கண்டபடி அவதூறு பரப்புவாங்க. அது யாரா இருப்பாங்க அப்படின்னா அந்த கட்சியில மூன்றாம் கட்ட நான்காம் கட்ட தலைவர்கள் இப்படி எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. எந்த ஒரு கட்சி தலைவனும் இப்படி எல்லாம் பேச மாட்டான். அண்ணனுக்கு கடைசியில நோய் முத்தி போய் இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்காரு. ஸோ ஃபைனலா நான் என்ன சொல்ல வரேன்னா, இதெல்லாம் சும்மா வாட்ஸ்அப் ஃபார்வேர்டு. இதை படிச்சுட்டு வந்து அண்ணனுக்கு வேற ஒரு அஜெண்டா இருக்குது. அந்த அஜெண்டா என்னன்னா ஆர்எஸ்எஸ் கொடுக்குற அஜெண்டா. எப்படியாவது பெரியாரை வந்து இந்த தமிழ் மண்ணில் வந்து அவதூறு பரப்பணும், அதுக்கு கண்டதே உளையிட்டு இருக்காரு. ஸோ அண்ணனை வந்து ஒரு நல்ல மனநல காப்பத்துக்கோ இல்லை இந்த பேத்தலாஜிக்கல் லையிங் என்ன சிகிச்சை இருக்குதோ அதை யாராவது அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.